வணக்கம் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
ஸோ இந்த வீடியோல வந்து என்ன செஞ்சு பார்க்க போறாங்க?
இன்னைக்கு வந்துட்டு தலை ஆடி, அதாவது ஆடி ஃபர்ஸ்ட் மேரேஜ்க்கு அப்புறம்.
தலை ஆடிக்கு அழைக்க வராங்க.
ஆமா, தலை ஆடிக்கு வந்துட்டு இன்னைக்கு அழைக்க வராங்க.
ம்.
ஸோ அம்மா அப்பா அப்புறம் சித்தி சித்தப்பாலாம் சேர்த்து ஒரு 9 பேர் வந்து வராங்க அழைக்கிறதுக்கு.
ஆமா, பாட்டி எல்லாருமே வராங்க.
ஆமா, ஸோ அதனால வந்துட்டு நம்ம எல்லாமே இன்னைக்கு வந்துட்டு ஃபுட்டுலாம் வந்துட்டு வெளியே தான் கடையில தான் சொல்லியிருக்கோம்.
ம். கிட்டத்தட்ட ஒரு 2 நாளா வந்து இதுக்காகவே வந்துட்டு ரெடியா இருக்கோம்.
ஆமா, நம்ம ப்ரிப்பேர் ஆகிறத விட அவங்க வந்து பொருள்லாம் வாங்கணும் இல்லையா?
ப்ரிப்பரேஷன்லாம் வந்து ஒரு 2 டேஸா போகுது.
ஏதோ ஒரு 9 தட்டு, ஒரு நம்பர் ஆஃப் தட்டுலாம் இருக்குல்ல.
ம். ஆமா, அதெல்லாம் வந்து வீடியோல முழுசா வரும். ம்.
ஆமா, அதெல்லாம் பிளான் பண்ணி அவங்களும் உழைச்சிருப்பாங்க ஒரு பக்கம், நம்மளும் வந்து சாப்பாட்டுக்கெல்லாம் கரெக்டாக பார்த்து சொல்லியிருப்போம்.
ம்.
ஸோ இந்த vlogல
ஆமா, சண்டே வர்றதுனால நம்ம நான்வெஜ் விருந்து தான் கொடுத்துருக்கோம்.
ம்
ஸோ அதுக்கு நம்ம ப்ரிப்பேர் ஆனது என்னென்ன நடந்தது, எங்க ஊர்ல வந்து இந்த மாதிரி ஆடிக்கு அழைக்கிறது ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு மாதிரி முறையெல்லாம் இருக்கும்.
ம்
ஸோ எங்களோட கல்ச்சர் என்ன அதெல்லாமே இந்த வீடியோல வந்து ஃபுல்லா வரும். ம்.
ஆமாம். ஸோ வந்துட்டு இன்னைக்கு எப்படி ரெடியானா இந்த என்னோட அவுட்ஃபிட்டு.
ம்.
ஸோ நாங்கள் 2 பேரும் வந்துட்டு இன்னைக்கு ஒரே மாதிரி மேட்சிங் மேட்சாக போகலாம்.
ஆமா
மேட்சிங் மேட்சாக நாங்கள் போடவே மாட்டோம்.
ஆமா,
சரி சரி சட்டை இருக்கு அப்படிங்கிறதால மேட்சிங் மேட்சிங்காக போட்டிருக்கோம்.
இந்த வீடியோ வந்து நீங்க முழுசா பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு என்டர்டைன்மெண்டா இருக்கும்னு நம்புறேன்.
ஆமாம்
பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக்கை போட்டுக்கோங்க. இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஆமாம், போகலாம்.
ஓகே, வீடியோக்குள்ள போலாமா? வாங்க.
ஆடி கலைக்கிறது வந்து எங்கள் வீட்டிலேருந்து வராங்க. அதனால வந்துட்டு வெளியெல்லாம் கூட்டியாச்சு. ஹாலு, கிச்சனு, அப்புறம் வந்து பூஜை ரூமு எல்லாமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்து வந்துட்டு இங்கே ரூமும் க்ளீன் பண்ணியாச்சு. என் தங்கச்சி, அம்மா, அப்பா, சித்தி, சித்தப்பா எல்லாருமே வந்திருந்தாங்க. ரொம்ப கலகலன்ட்டு இருந்துச்சு வீடு. ஸோ இதுக்கப்புறம் வந்து தலை ஆடி சீருக்கு வந்துட்டு 11 தட்டு வச்சாங்க. அதுதான் வழக்கம்னு சொன்னாங்கங்க. ஸோ அது கூட வந்து கொஞ்சம் அமௌண்ட்டும் வச்சு மாங்காய் தேங்காய்லாம் 2 தட்டு வச்சுருந்தாங்க. வச்சுட்டு ஆப்பிள் ஆரஞ்சுலாம் வச்சு ஒரே சிறப்பாக ஆடி சீரை முடிச்சிட்டாங்கங்க. ஹலோ,
ஹாய், வாங்க எல்லாரும் welcome welcome.
என்ன இன்னைக்கு விசேஷம்? இன்னைக்கு வந்து ஆடி கலைக்கு வந்திருக்காங்க.
விசேஷம்
அம்மா அப்பா அப்புறம் வந்து சித்தி சித்தப்பா பாட்டி எல்லாம் வந்திருக்காங்க. எல்லாமே எடுத்து வச்சிருக்காங்க இங்கே ரெடியாக. பிள்ளைங்க வந்துட்டு சாப்பாடுலாம் வாங்கி வச்சுருக்கோம். இதெல்லாம் இந்த ப்ரொசீஜர்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்து நம்ம சாப்பிட்றது தான். இப்போ எல்லாத்துக்கும் ஜூஸ் கொடுத்தாச்சு.
ம்.
அழைக்க வரும்போது 11 தட்டில் அது ஒரு தட்டில் வந்துட்டு கேக் வச்சுருந்தாங்கங்க. அந்த கேக்கில் வந்துட்டு தீபன் ஜீவிதான் எழுதியிருந்தாங்க. ஸோ என்னோட ஸ்டைல்லேயே ஜீவி போட்டு எழுதியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. கேக் வெட்டுங்க சீக்கிரம் சாப்பிட்லான்னு சின்ன குட்டி குட்டி பசங்களாம் சுற்றி இருந்துட்டு எனக்கு கேக் வேணும் வேணும்னு கேட்டுட்டு இருந்தாங்க. சரி வெட்டிடலான்னு சொல்லிட்டு எல்லாம் கிளாப் பண்ண பண்ண வெட்டியாச்சுங்க.
எதுவும் சவுண்ட் போடல.
கேக் வெட்ட வெட்டவே ஃபஸ்ட்டு வந்து யாருக்கு கொடுக்கணுங்கிற ஒரு இதிலே வெட்டினாங்க. வெட்டிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் ஊட்டிட்டு அப்புறம் அப்பாவுக்கு, அம்மாவுக்கு, அப்புறம் தீபனேஷோட அம்மாவுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு அப்புறம் சுற்றி இருக்கிற பசங்களுக்கு, சித்திக்கு எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சுங்க. ஸோ ஒவ்வொன்றா கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு அப்படியே வந்துட்டு அடுத்து சாப்பாடு சாப்பிட கிளம்பியாச்சுங்க.
என்ன நதீஷ்? கேக் சாப்பிட்றியா நீ?
ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இலையில தண்ணி தெளிச்சுட்டு இனிப்போடு தான் தொடங்கணுங்கிறதுனால ஜிலேபி வாங்கியிருந்தோம். ஸோ அப்படியே ஒவ்வொருத்தராக வந்துட்டு ஆளுக்கு ஒரு டிஷ் எடுத்துகிட்டு பரிமாற ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லோரும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. என் தங்கச்சி இன்னைக்கு வந்து அதிசயமாக சேரீ கட்டிட்டு வந்திருந்தா.
நதீஷ் நல்லா இருக்கா?
இது என்னது? Mutton gravy.
mutton Gravy நல்லா இருக்கா?
இது சூப்பராக இருக்கு.
நான் தான் நம்மளுக்கு கஷ்டப்பட்டு செஞ்சேன். ம்.
கஷ்டப்பட்டு ஹோட்டலில் போய் வாங்கிட்டு வந்தாங்க. எப்படி செய்யணும்னு சொல்லுங்க.
ஆமாம், ரெசிபி சேனலில் போடுறேன் பார்த்துக்கோ.
எப்போ போடுவீங்க?
வரும், கூடிய சீக்கிரத்தில் வரும்.
தமிழ் பாட்டில் இன்னைக்கு சேரீ கட்டிட்டு வந்திருக்கா.
அப்படியா?
ஆமா,
என்ன தமிழ் விசேஷம்? சாரிலாம் கட்டு வந்திருக்க?
இன்னைக்கு ஆடி கலைக்க வந்திருக்கோம்.
ம். என்ன?
நோட் this point, அது என்னோட பேங்கிள். இப்போ சாப்பாடு எப்படி இருக்குங்கம்மா? நல்லா இருக்கா? டேஸ்ட், உப்பு காரம் எல்லாம் ஓகேவாம்மா? உங்களுக்கு ஓகேவா? ஓகே. மட்டன் கிரேவியா நல்லா இருக்கா? நீங்க தான் பிரியாணி சாப்பிடவே இல்லை. பிரியாணி எப்படிடா இருக்கு? வேற என்ன நல்லா இருக்கு? பிரியாணி தான் சாப்பிட்டு இருக்கியா? ஓகே, சாப்பிடு சாப்பிடு.
சரி, நான் எடுக்க, நீ சொம்பல எடுக்கணும். சரி, நான் தான் சொம்பல்.
எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து இலைய எடுத்துட்டு இருக்கோம். இலைய எடுத்துட்டு அடுத்து நம்ம சாப்பிட வேண்டியது.
A few moments later.
என்ன சித்தி பண்றீங்க?
அது ஏன் என்ன பார்த்து சொல்றீங்க? அங்க பார்த்து
ஏன் வீடியோ பார்க்க மாட்டீங்களா? என்ன பறிக்கிறீங்க?
முடக்கத்தான் தலையாட்டுருக்கு இது. இங்க இருக்கு, நீ பார்க்கவே இல்ல.
முடங்கத்தான் இங்கேயே இருக்கா? நான் பார்க்கவே இல்லையே.
நீ எத்தனை நாளைக்கு ஏய், இது பேரு முடக்கத்தல.
இத்தனை நாளா முடக்கத்தான் கீரை தேடி தேடி அலைஞ்சோம்.
ஆமா, டேய், இந்த மாதிரி காய் இருந்தால் தான் முடக்கணும் தலை.
ஏய், இது பாவக்காய்.
முடக்கத்தான் தான்.
ஏய், பாவக்காய் தான் இப்படி வரும்.
இப்படி மாதிரி இலை இருந்துச்சுன்னா முடக்கத்தான் தான்.
பாவக்காய் அப்படி வரும்.
பாவக்காய் தலை அப்படி வேற.
அது வேற. இது என்ன பூ இப்போ? பூல என்ன இந்த மாதிரி காய் காயா தான் வரும்.
இந்த மாதிரி மொட்டலி காயாட்டம் இருக்குமா?
முடக்கத்தான் கீரை இங்கேயே இருக்கு.
அட இதா,
மூட்டு வலிக்கு, முடக்குவாதத்துக்கு எல்லாத்துக்கும் நல்லது.
ஏய், நம்ம சின்ன பிள்ளையில எடுத்து இப்படி நெத்தியில உடைக்கும் தானே?
ஆ, அதான் முடக்கத்தான்.
நான் இத்தனை நாள் பார்க்கவே இல்லை, இங்கேயே இருந்திருக்கு.
இதான் முடக்கத்தான் தலை.
என் அப்பாட்ட எல்லாம் இங்க இருந்தா பறிச்சுட்டு வாங்க பறிச்சுட்டு வாங்கன்னு கேட்டுட்டே இருந்தேன்.
நான் இவ்வளவு நாள் இருந்திருக்குது.
முடக்கத்தான் கீரை தேடி தேடி அந்த குவார்டர்ஸ்ல எல்லாம் லைன் லைனா அலைஞ்சோம்.
ம் ம்.
அப்பா கம்பெனிலேருந்து வரும்போது இருக்கான்னு ரோட்ல பார்த்துட்டு வர சொன்னோம்.
போச்சு, இதெல்லாம் போடுறாங்க வீடியோ.
ஆனா கடைசியில வந்துட்டு முடக்கத்தான் கீரை எங்க வீட்டுக்கு வாசல் வெளியவே இருக்கு.
கசப்பு ரொம்ப கசப்பா இருக்கும் போல.
ஸ்மெல்லு என்ன ஒரு கசப்பு மாதிரி இருக்கும்.
பொரிக்கும் போதே கசக்குது.
உடம்புக்கு நல்லதுங்க முடக்கத்தான் கீரை.
முடக்கத்தான் கீரை இப்படிதான் இருக்கு. முடக்கத்தான் கீரை எங்கள் அம்மா குடிப்பாங்க. எங்கள் அம்மாவுக்கு லைட்டாக மூட்டு வலி இருக்கு, அதனால இது குடிப்பாங்க. ரொம்ப நல்லது, எலும்புக்கு நல்லது. எலும்பும் அம்மா கொஞ்சம் வீக்காக இருக்கனால முடக்கத்தான் கீரை குடிச்சிட்டு இருக்காங்க. அம்மா இங்கே தான் நாயெல்லாம் ஒன்றுக்கு போகும், நல்லா கழுவிட்டு சாப்பிடுங்க.
<laughs>
A few moments later.
So இப்போ நான், அம்மா, அப்பா, ஜீவிதா 4 பேர் உட்காந்து சாப்பிட உட்காந்தாச்சு. இப்போ போதும், சாப்பிட்டு வாங்கிக்கிறேன்.
போதும் சுத்தி
கண்ணு எனக்கு ஜிலேபி வேண்டாம், எனக்கு வேண்டாம் ஜிலேபி.
எடுத்து வச்சிருங்க, இது மேலே வச்சிருங்க.
ஸோ நம்ம வாங்கிட்டு வந்த சாப்பாடுலாம் எப்படி இருக்குன்னு நாமளே டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
பிரியாணி நல்லா இருக்கும்.
ஏய்
பிரியாணி சூப்பராக இருக்கு. மட்டன் கிரேவியும் சூப்பராக இருக்கும்.
ம்
13 தட்டில் என்னென்ன வச்சீங்க?
21 தேங்காய், ஆப்பிள், சாத்துக்குடி, மாதுளம்பழம், பேரிச்சம்பழம், கொய்யாப்பழம், கேக்கு, சாக்லேட்டு, திராட்சை, அப்புறம் வேறு என்ன?
ஆ ஆ சாக்லேட்டு.
சாக்லேட் சொல்லிட்டேன்.
இப்போ எல்லாமே வந்துட்டு எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க, கிளம்பலான் இருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து டீ சாப்பிட்டு போனால் நல்லாயிருக்கும்.
இங்கே டீ வச்சுட்டு இருக்கிறதுக்கவே வந்துட்டு ஹோட்டலில் வாங்கின பாத்திரத்தை எல்லாமே வந்துட்டு எங்கள் அம்மா,
ஈவினிங் ஆயிடுச்சு, ஒரு 3 மணி இருக்குமா? 3 4 மணி,
ம்
எங்கள் சித்தி எல்லாருமே வந்துட்டு கழுவி வச்சுட்டு இருந்தாங்கங்க.
3-4 மணி ஆயிடுச்சு. அதனால வந்துட்டு இப்போ டீ வச்சுட்டு இருக்கோம். அவ்வளோதாங்க, எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்புறேன்ட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே வந்து டீ வச்சு கொடுத்துலாம். டீ வச்சு கொடுத்துட்டு அப்படியே ஒவ்வொருத்தராக கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்கங்க. ஆடி கலைச்சதுக்கு அப்புறமா வந்துட்டு ஃபஸ்ட்டு வீட்டுக்கு தான் போகணும்னு சொல்லிட்டு சாப்பிட்ட உடனே வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சுங்க.
1 hour later.
இப்போ விருந்தெல்லாம் முடிச்சாச்சுங்க. விருந்து முடிச்சு சாப்பிட்டு கடைசியாக ஒரு டீயை போட்டுட்டு இப்போ வந்து திருப்பி வந்து அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. ஆடிக்கு வந்து அழைச்சிருக்காங்க. எப்பயுமே அழைச்ச உடனே வந்துட்டு அழைச்சவங்க கிளம்பும்போது கையோடய நம்மளே கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. ஸோ அதனால் வந்துட்டு அவங்க வந்தாங்க, பின்னாடியே அப்படியே நாங்களும் வந்துட்டோம். ஈவினிங் வரை இருந்துட்டு கிளம்பிடுவோம். அப்புறம் ஆடி ஸ்டார்ட் ஆகும்போது ஆடியில் வந்து கொஞ்ச நாள் இங்கே இருப்போம்.
இது எத்தனாம் தேதி ஆவணியில்?
தெரியல
இது கூட தெரில. சரி சரி, தமிழ் மாதம் தெரியுமா உனக்கு?
ஆடி கிடைக்கிறனாங்க.
சொல்லு.
தமிழ் மாசமா? சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி,
கரெக்டா கரெக்டா
பங்குனி, அவ்வளோதான். அதுக்கப்புறமா அப்படியே சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி,
நீ பாட்டுக்கு ஏதோ சொல்லிட்டு போயிட்டே இருக்கியே.
சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி.
சரி, தமிழ் புத்தாண்டு எது சொல்லு.
தமிழ் புத்தாண்டு சித்திரை 1.
அப்போ தை ஒன்று.
தை 1 வந்து தமிழர் திருநாள்.
ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த குவார்ட்டர்ஸ் காமிச்சிருப்போம். எப்போ காமிச்சிருப்போம்னா இங்கே ஃபஸ்ட்டு மறுவீடு அழைக்கும் போது காமிச்சிருப்போம்.
மறுவீடு அழைக்கும் போது.
இன்னொன்று வந்துட்டு நம்ம இங்கே கோயில் நாகர்கோயில் திருவிழாப்ப காமிச்சிருப்போம் சுற்றியும்.
ம்.
இப்போ மறுபடியும் ஆடிக்காக திருப்பி வந்திருக்கோம். ஆடிக்கு அழைச்சிருக்கனால இப்போ வந்து சூப்பராக நல்லா வெயில் அந்த அளவுக்கு இல்லாமல் நல்லா இருக்கு.
லொக்கேஷன் பாருங்க, சூப்பரா இருக்கும். ஆமா, அந்த வீடியோ போடும்போதே அக்கா நீங்க என்ன கேரளாவா கேரளாவா அப்படின்னு கேட்டாங்க இதை பார்த்துட்டு.
ஆமாம், அப்படியே சுற்றி இந்த பேக்ரவுண்ட் பார்த்தா அந்த பக்கம் 4-5 தென்னை மரம், மாங்காய், பலாப்பழ மரம் எல்லாமே இங்கே இருக்குது.
ம்.
அதனால வந்துட்டு எல்லாம் பலாப்பழம் மாங்காய்க்கெலாம் வந்துட்டு யாரும் வெளியே வாங்க மாட்டாங்க, காசு போட்டு எல்லாம் இங்கேயே சாப்பிட்டுக்குவாங்க. இங்கேயும் வீட்டுக்கு மரம் இருக்குது.
அவங்க ம்.
முன்னாடிலாம் வந்துட்டு பலாப்பழ மரம் வந்து 2 மரத்துலையுமே இந்த டைம் வச்சிருக்கு. போன டைம் ஒரு மரத்துல தான் வச்சிருந்துச்சு, இப்போ 2 மரத்துலையுமே வச்சிருக்கு. அதனால இந்த வருஷம் ஒரு வேட்டை தான்.
ம். சீசனே முடிஞ்சிருச்சுல பலாப்பழ சீசனு.
இல்லை இந்த மரத்துலலாம் இப்போதான் வைக்கும்.
அப்படியா?
ம்,
சீசன் இல்லாத டைம் அப்படியே வெறுப்பேத்தி எல்லாத்தையும் காமிச்சு காமிச்சு சாப்பிடுவீங்க.
அப்படிலாம் இல்லை. இங்கே இருக்கிற ஏரியாவில் ஃபுல்லாக ஒன்று கேரளா பலாப்பழ மரம்னு ஒன்று இருக்குது, இன்னும் தமிழ்நாட்டு பலாப்பழ மரம்னு ஒன்று இருக்குது.
ம்.
கேரளா இதெல்லாம் முடிஞ்சிருச்சு.
ம்.
தமிழ்நாட்டு பலா மரத்தில் வந்துட்டு வச்சிருக்குன்னா பழுக்கல, பெருசாயிருச்சு, பழுக்கும் இன்னும் ஒரு 10 நாள்.
ம். சரி சரி, ஓகே.
விஜய் டிவி போட்டுக்கிட்டாங்க. அதில் வர இந்த ப்ரோக்ராம்லாம் இன்னைக்கு சண்டேங்கிறதுனால பார்த்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க.
ம். ஆ. ம். ஆ.
வாங்க வாங்க வாங்க, தண்ணி குடிங்க.
குடுங்க.
குடிங்க.
இதே கறி விருந்தெல்லாம் எப்படி போச்சு?
சூப்பரா இருந்துச்சு.
கேமரா பார்த்து சொல்லுங்க.
சூப்பரா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சுங்களா? இப்போ ஏதாவது நாலு கேள்வி கேளு.
ஏன் சித்தி வெக்கப்பட்டுட்டே இருக்கீங்க? நான் தூங்கி இருந்துச்சதுனால என் ஃபேஸ் அப்படி இருக்கு. சித்தி வந்து கேமரால பேசுறது கொஞ்சம் ஷையா ஃபீல் பண்றாங்க.
இல்லையே, அவங்க நல்லா தான் பேசுறாங்க, ஷையெல்லாம் பேசலையே.
உங்களுக்கு தலை குனிஞ்சிட்டு இருக்குமோ தெரியலையா? சித்தப்பா சித்தி கிளம்பிட்டாங்க.
அவங்க எங்க இருக்காங்க?
அவங்க தேவனாங்குறிச்சியில இருக்காங்க. நான் போனோம்ல கறி விருந்துக்காங்க.
ம்.
ஸோ இப்போ வந்து நம்ம ஆடி கழிச்சிட்டு கிளம்புறாங்க. நாமளும் இங்கே வந்தாச்சு. அதுக்குள்ள
மறை வரைக்கும்
கிளம்பிட்டாங்களா? Okay okay. ம். ம். ஆ சரிங்கம்மா. ம் சரிங்கம்மா.
கிளம்பிட்டாங்க.
அழுவாத, வருவாங்க.
சித்தி வந்தாலே எப்பயுமே கல கல கலன்னு இருக்கு. ஏதாவது பேசி சின்னதாக காமெடி சொன்னாலும் நல்லா விழுந்து விழுந்து சிரிப்பாங்க, நல்லா இருக்கும். ஆமா,
விழுந்து இப்படி எந்திரிக்கிறது.
Comedy.
A few moments later.
So காலையில் ஆரம்பித்த வீடியோ நைட்டு இப்போ எத்தனை மணி?
ஆமா, இப்போ என்ன ஒரு 9:30 ஆயிடுச்சா?
கிட்டத்தட்ட 9:30 ஆயிடுச்சு.
7 மணி
7 மணிக்கு வீட்டுக்கு வந்தோம், இப்போ 9:30 மணி.
அப்படியா? நான் டைமே பார்க்கவே இல்லை.
ஆமாம்.
எனக்கு வந்துட்டு ஃபுல்லாக நாங்கள் சுற்றி ஸ்க்ரீன் போட்டிருக்கோமா, அதனால நைட் ஆச்சா என்ன எவ்வளோ நேரம் ஆச்சுன்னு கூட தெரிய மாட்டேங்குது.
ம். ஸோ ஜீவிதா வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. இனிமேல் தான் நிறைய ஹோட்டலில் வாங்கினது இன்னும் கொஞ்சம் 2-3 நம்ம இன்னும் சாப்பிட்டு இது பண்ணோம்னா காலி ஆயிரும். ஸோ அந்த அளவுக்கு சாப்பாடு இருக்குது. அது சாப்பிட்டோம்னா டின்னர் முடிஞ்சிடும், தூங்க வேண்டியதான்.
ம்,
எப்படி போச்சு இன்னைக்கு?
ஆமாம், இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஜாலியாக சூப்பராக போச்சு.
ஆமாம்,
யூனோங்கிற கார்ட்ஸ் விளையாடுறதுக்கு, அது சீட்டாட்டம் கிடையாது. இது வந்து ஜஸ்ட் நம்பர் வச்சு சின்ன குழந்தைங்க விளையாடுறது.
சீட்டாட்டமுமே கூட தப்பு கிடையாது. சீட்டாட்டங்கிறது வந்து நம்ம பிரெயினை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறது தான். எந்த விளையாட்டாக இருந்தாலுமே எப்போ காசு வச்சு விளையாடுறோமோ அப்போ தான் அது தப்பான விளையாட்டு.
காசு வச்சு விளையாடாம இருந்தா போதும்.
நீ கிரிக்கெட்டாக இருந்தாலும் சரி, ஃபுட்பாலாக இருந்தாலும் சரி, எப்போ அதை வந்து நம்ம காசு வச்சு சூதாட்டமாக விளையாடுறோமோ அப்போ தான் தப்பு.
ம்,
சீட்டாட்டெல்லாம் ஆக்சுவலாக வந்து ஒரு நல்ல பிரைனி கேம்.
ஆமா, காலையில எப்படி ஃப்ரெஷ்ஷாக ரெடியானேன் பாருங்க.
அதான் இப்படி ஆயிடுச்சு.
தலைமுடியெல்லாம் கலைஞ்சு வீட்டில் வேற அங்கே ஆடிக்கு அழைச்ச உடனே வந்துட்டு அப்படியே அம்மா அப்பா கிளம்பும்போது நாங்களும் அப்படியே கிளம்பி போயிட்டோம்.
ஆமாம்,
போயிட்டு அங்கே கொஞ்ச நேரம் வந்து you know games தான் விளையாண்டுட்டு கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிட்டு ஒரு காஃபி போட்டு கிளம்பி வந்தாச்சு.
ஒரு வாக்கிங் ஃபுல்லாக குவார்டர்ஸே ஃபுல்லாக இது போட்டு நீங்கள் இந்த குவார்டர்ஸே ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க.
ஆமாம்.
கண்டிப்பாக உங்களுக்கு குவார்டர்ஸ், அந்த குவார்டர்ஸ் டூர் வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமாம்,
அடுத்த வீடியோ குவார்டர்ஸ் டூர் போகலாம், சூப்பராக இருக்குங்க.
குவார்டர்ஸ் டூரு இல்லைன்னா வந்து ஹோம் டூருமே அதில் ஆட் பண்ணி ஹோம் டூராகவும் போடலாம்.
ம் ஆமாம்,
அதுக்கு முன்னாடி வந்துட்டு டிஎன்பிஎஸ்சி பற்றி வந்துட்டு நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம போடுறதுக்கு மேக்ஸிமம் முயற்சி பண்ணுறோம். எஸ்எஸ்சிலுமே வந்துட்டு நோட்டிஃபிகேஷன்லாம் வந்திருக்கு, வேகன்சி நிறைய போட்டிருக்காங்க.
வேக்கன்சிலாம் கொடுத்துருக்காங்க. ஆமாம்
டிஎன்பிஎஸ்சியில் ஹெவி காம்படிஷன் இருக்கும், எஸ்எஸ்சியில் காம்படிஷன் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் வந்து ரெண்டு பற்றியுமே நம்ம நெக்ஸ்ட் வீடியோலேயும் நாங்கள் பார்க்கலாம்.
ஆமாம். ஸோ நம்ம சேனலை வந்து இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ம்.
இன்னும் நிறையா வந்து டிஎன்பிஎஸ்சி எஸ்எஸ்சியை பற்றின டிப்ஸ் எல்லாம் வந்து மேடம் சொல்லுவாங்க. அதை நான் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே கொடுக்குறேன்.
ஆமாம்.
ஸோ நீங்கள் வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக மட்டும் இல்லாமல் கொஞ்சம் வந்து ப்ரொஃபஷனலாகவும் நம்ம சேனல் இருக்கும்.
ம்.
ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
Okay, tata, bye bye, see you.
bye.